வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். சற்று முன்பதாக தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய அரசியல்வாதிகளுக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது கனடாவினுடைய முற்போக்கு பழமைவாத தலைவரான டக் ஃபோர்ட் இரண்டாவது தடவையாக அமெரிக்காவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ட்ரம்பினுடைய தண்டனை வரி விதிப்பை குறைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிற நிலையிலே அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் வியாழக்கிழமை இரவு தேசிய ஆளுநர்கள் சங்கத்தினுடைய குளிர்கால கூட்டத்திற்கு முன்பதாக குடியரசுக் கட்சி ஆளுநர்களின் இரவு விருந்திலே தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதாவது அவர்கள் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற வேண்டும், அதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்று ஒரே போடாக ட்ரம்ப் தரப்பு போட்டிருக்கின்றது. கனடாவினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கும் தண்டனை வரிகளை எதிர்த்து போராட முற்போக்கு பழமைவாத தலைவரான டக் ஃபோர்ட் அமெரிக்காவுக்கு செல்ல இருக்கின்ற நிலையில்தான் ட்ரம்ப் தனது இந்த அச்சுறுத்தலை மீள வலியுறுத்தி இருக்கின்றார். மீண்டும் மீண்டும் கனடாவிற்கு இருக்கின்ற ஒரே வழி இது மட்டும்தான் என்று அமெரிக்க அதிபர் கூறிக்கொண்டிருப்பது கனேடிய அரசியலில் பெரும் கொதிநிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக நேர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.